வணக்கம். TET paper 2வில் கேட்கப்பட்ட தமிழ் அண்டு இங்கிலீஷ்க்கு தான் ஆன்சர் கீ பார்க்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இல். நெக்ஸ்ட்டு, கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3.5 மாத்திரை. குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை வரும். ஸோ 3 குறில் வந்துனுங்கிறனால 3 மாத்திரை வந்தது. இறங்கிறது வந்து மெய்யெழுத்து, ஒரு மெய்யெழுத்துக்கு வந்து மாத்திரை அரை மாத்திரை அளவு கூட்டினாங்கன்னா 3.5 மாத்திரை அளவு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு, கற்றோருக்கு மட்டும் விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டும் பயின்று வருபவையாகுமே அமையும் சொற்கள் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி திரிசொல். நெக்ஸ்ட்டு, வைப்பு என்னும் குறிக்கும் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி நிலப்பகுதி. நெக்ஸ்ட்டு, நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் டி உயிரீற்று புணர்ச்சி. நெக்ஸ்ட்டு, யாழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பர். இத்தொடரில் சாலச் சிறந்தது எவ்வகை சொல்? ஆன்சர் ஆப்ஷன் டி உரிச்சொல். நெக்ஸ்ட்டு, ஈரசை சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர். ஆன்சர் ஆப்ஷன் பி இயற்சீர். நெக்ஸ்ட்டு, உயிர் மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஞா. நெக்ஸ்ட்டு, உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் பி உருண்டு தவழ்ந்து நெளிந்து. நெக்ஸ்ட்டு, பல்பல பலவின் பயங்கெழு கொள்ளி இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி இக்கு. பயங்கெழுக்கு இந்த இடத்துல வந்து இக்கு வந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு, ஆடுக செங்கீரை என்னும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வியங்கோள் வினைமுற்று. கா இய இயரில் முடிஞ்சு அப்படின்னாக்கா அது வியங்கோள் வினைமுற்று. இந்த இடத்துல கா என்ற எழுத்து வந்திருக்கிறனால அது வியங்கோள் வினைமுற்று. நெக்ஸ்ட்டு கூற்று, வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார். காரணம், வினைத்தொகையானது 3 காலமும் பொருந்தும்படி அமைந்து வரும். ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணமும் சரி. நெக்ஸ்ட்டு, வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேற் செல்லும் இடத்து. இக்குறளில் உள்ள முரண் சொற்களை கண்டறிந்து எழுதுக. வலியார் மெலியார். ஆன்சர் ஆப்ஷன் பி வலியார் மெலியாருங்கிறது வந்து முரண் சொற்கள். நெக்ஸ்ட்டு, வலியார்னாக்க வலிமை வாய்ந்தவர், மெலியார்னாக்க மென்மை, அதாவது அவங்க கிட்ட வந்து வலிமை வந்து இருக்காது. So opposite words. Next, கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் சி மற்றொன்று. நெக்ஸ்ட்டு, will வாள் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி உம்மை தொகை. வில்லும் வாளும் உம்முன்ற எழுத்து வந்து மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது உம்மை தொகை. நெக்ஸ்ட்டு, கூற்று 1, விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம். தோன்றல், திரிதல், கெடிதல்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். ஸோ கூற்று 1 ரைட்டு. கூற்று 2, ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்றுன்னு கொடுத்துருக்காங்க, அது ராங்கு. கூ வந்தது அப்படின்னாக்கா அது நான்காம் வேற்றுமை தொடருக்கு உண்டானது. ஸோ இங்கே அன்றுன்னு கொடுத்துருந்தனால கூற்று 2 தவறு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. நெக்ஸ்ட்டு, கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பிரிது மொழிதல் அணி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஆன்சர் ஆப்ஷன் பி 4 1 2 3. நெக்ஸ்ட்டு, உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி வளர்ந்த. ஆ சவுண்டில் முடிஞ்சு அப்படின்னா அது பெயரெச்சம். நெக்ஸ்ட்டு, மயங்கொலி பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். நெக்ஸ்ட்டு, தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆ இ. நெக்ஸ்ட்டு, விற்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதி யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி திரிதல். விற்கொடி எப்படி பிரிக்கலாம்? வில் கூட்டல் கொடின்னு பிரிக்கலாங்களா? இந்த இல்லு வந்து எர்றா மாதிரி இருக்குது. ஸோ அது திரிஞ்சு வந்துங்கிறனால அது திரிதல் விகாரம். நெக்ஸ்ட்டு, அஞ்சு இலைஞ்சி சாம்பர் இச்சொற்களில் அமைந்துள்ள போலியின் வகைகளை முறைப்படுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. புன்புலம் பண்புத்தொகை, தாழ்பூந்துறை வினைத்தொகை, பாய்வன பலவின்பால் வினைமுற்று, தடவரை உரிச்சொல் தொடர். ஆன்சர் ஆப்ஷன் பி 3 4 2 1. நெக்ஸ்ட்டு, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெய்யெழுத்துக்கள் 18. நெக்ஸ்ட்டு, சரியான வியங்கோள் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொருத்துக. ஆக்குவது யாதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது யாதெனில் வெகுளி போக்குக. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆக்குக போக்குக. நெக்ஸ்ட்டு, பகாப்பதம் டேஸ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி 4 வகைப்படும். பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம் சொல்லிட்டு பகாப்பதம் 4 வகைப்படும். நெக்ஸ்ட்டு, பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். நெக்ஸ்ட்டு, பின்வருவனவற்றில் முன்னிலை வினை எது? அவங்க வினை தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு செயலை தான் கேட்குறாங்க. நீங்கள் வருமா சென்றால் வருமான்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா நீங்கள்ங்கிறது முன்னிலை தான், சென்றால் என்பது முன்னிலை தான். அவங்க வினையை கேட்குறனால சென்றால்ங்கிறது வந்து ஒரு வினையை குறிக்குது. So answer option D. Next, ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது டேஸ் அணியாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிது மொழிதல் அணி. ஸோ தமிழில் 30 கேள்விக்கு உங்களுடைய ஆன்சர், நீங்கள் வந்து எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆன்சரை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இங்கிலீஷ் பார்க்கலாம்.
The only one way to attract butterflies is to dash for them. Answer option C, grow flowers. Next, choose the opposite of the underlined word in the list below from the given options. She gave startled cry and took her hand away. Answer option D, unconcerned. Next, My Reminiscence was written by. இதை யார் எழுதுனதுன்னு கேட்குறாங்க. Answer option C, Rabindranath Tagore. Next, which one of the following sentence is not an example for personification? கொடுத்துனுங்கிற நாலு ஆப்ஷனில் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் பர்சோனிஃபிகேஷன் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அது எதுன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. Answer option D, the chocolate smelled like delicious cake. இந்த லைக் ஆஸ் அப்படின்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னாக்கா அது ஸ்மிலிக்கு உண்டானது. ஸோ அதனால் வந்து ஆப்ஷன் டி தான் வராது, இது ஸ்மிலிக்கு உண்டானது. மற்ற மூணுமே பர்சோனிஃபிகேஷன். நெக்ஸ்ட்டு அசர்ஷன் ஏ கூற்றும் காரணமும் கொடுத்துங்கிறாங்க, கரெக்டாக தப்பான்னு கேட்குறாங்க. கூற்று அசர்ஷன் பார்த்தங்க அப்படின்னாக்கா Isaac had construct a model of the windmill, right. Next reason வந்து he possessed a wonderful faculty a acquiring knowledge by the simplest means. ரீசனும் correct. Answer option A, both A and R are correct and R is the correct explanation of A. Next, the first 8 lines and the last 6 lines of a sonnets is called as dash and dash respectively. Answer option D, octave and sestet. Next, which of the following poets has the distinction of being awarded the title Poet Laureate of Mexican? Choose the answer from the given option. Answer option A, Edgar A. Gazette. Next, Olive Ridleys come to lay their eggs between the months of. Answer option C, January and March. Next, what is the name of the ship in Man Overboard? Answer option B, SS Rajule. Since a passenger on board had taken ill suddenly, the airplane dashed to the nearest airport by the pilot. By வந்துச்சு அப்படின்னாக்கா அது passive voice. Answer option B, was flown. Next, who is a prodigy? Answer option B, a child who shows great ability at a young age.
Next, Mala lives upstairs. Read the above sentence and find the adverb upstairs that comes under. Answer option D, adverb of place. Adverb of place. Next, the word indeed is used to choose the answer from the options given. Answer option C, embarrassing. After the father's death, his brothers demanded the split the wealth. In the above sentence, demanded means எதை மென்ஷன் பண்ணுதுன்னா answer option C, ask authoritatively. Next statement கொடுத்துருக்காங்க. Statement 1, online predator may threaten young children. Correct. Next, strangers may use your phone and misuse your information with your knowledge. இங்கே வித்துன்னு வந்துருக்குது. ஸோ ஸ்டேட்மெண்ட் தப்பு, வித்தவுட் அப்படின்னு வந்திருக்கணும். Answer statement 1, statement 1 is right, statement 2 வந்து wrong. Answer option C. Next, Lewis Carroll was dash writer. Answer option B, an English writer. Next, bored with my traditional look in the weekend, I decided to cut my hair really short. In the above sentence, the word my refers to. மைங்கிறது எதை ரெஃபர் பண்ணுதுனாக்க answer option C, possessive adjective. Next, dash is a figure of speech in which words are used in such a way that their instant meaning is different from the actual meaning. Answer option B, irony. Next, match கொடுத்துருக்காங்க. கிரிஃப் அப்படின்னாக்கா நவுன், ஃபில்டர் அப்படிங்கிறது வந்து வெர்பு, க்ருல்லுங்கிறது வந்து adjective, gravely adverb. Answer option 2 3 4 1, option C 2 3 4 1. Next, in the poem the computer swallowed grandma, the poet wants us to copy, scan and paste dash in an email back to her. Answer option C, her grandmother. Next, identify the word that does not belong in the list of words given below. Answer option A, cold. Next, who was born in Wiltshire in England in 1642 on Christmas Day? Answer option D, Sir Isaac Newton. Next, which of the following is the antonym of the word unique? Answer option C, common.
Next, Isaac playmates were enchanted with his new windmill. Find the meaning that does not synchronize with the word underlined. Answer option D, motivated. Next, I will die but not run away. These are the words of answer option B, Neeraj. Next, according to Edgar Albert Guest, dash is parts of his hours, his days and his years. Answer option B, courage. Next, find out the meaning of the underlined idiom in the following sentence. He refused point blank. Answer option A, bluntly. Next, when the speaker says, yes grandpa, we should wait until the road is clear of traffic, we should first look right, left and then again right before we cross the road. He is being answer option A, obedient. Next, answer option B, confident வரணும். Next, dash is an award winning wildlife and conservation filmmaker. Answer option C, Sekar Datri. Next, Sigrun Srivastav is an Indian author of dash origin. Answer option B, German. So தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் நம்ம ஆன்சர் கீ போட்டிருக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ்லேயும் உங்களுடைய மார்க் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய மார்க்கை வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.